வணக்கம் உறவுகளே, நான் பிரசன்னா. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து காட்ட போகிறோம். அது இது வந்து எங்கே இருக்குது, இந்த காணி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உருத்திரபுரம் முதலாம் பகுதிக்குள்ள இந்த காணி இருக்குது. இந்த காணி வந்து அரை ஏக்கர் காணி, உறுதி காணி. ஸோ வாங்க இந்த காணியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த காணியில் வந்து 20 காய்க்கிற தென்னைகள் இருக்குது. மற்றது புது வீடு கட்டினபடி இருக்குது. புது வீடு ஒன்று கட்டினபடி இருக்குது. அரை ஏக்கர் காணி, வாங்குற ஆட்களுக்கு நல்ல லாபம். அரை ஏக்கர் உறுதி காணி. பாருங்கள் என்னென்ன பிரயோசனங்கள் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். தென்னையிலும் வச்சிருக்கணும் அவைகள்.
வாழையிலெல்லாம் வச்சிருக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தற்காலிக வீடு மாதிரி ஒன்று இருக்குது. அதையும் நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இங்கெல்லாம் அடுத்த ஒழுங்காலையும் அந்த வீட்டை நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இங்கால ரெண்டு ஒழுங்கு இருக்குது. இங்காலையும் ஒரு ஒழுங்கு இருக்குது. பெரிய வீட்டுக்கு அங்காலையும் ஒரு ஒழுங்கு இருக்குது. அந்த ஒழுங்கையெல்லாம் நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம்.
இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூம் இருக்குது. 5 ரூம், மற்றது ஒரு கிச்சன், 2 அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டின் விலைகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணுன்னா இந்த டிஸ்பிளேலே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளுங்க.